Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேர்களுக்காக இணைந்திருப்பவர் Wire Tamil YouTube சேனலின் எடிட்டர், அரசியல் விமர்சகர் Lenin Durairaj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சமீபத்தில் கஸ்தூரி அவர்கள் கைதை வந்து கண்டிச்சு H ராஜா அவர்கள் வந்து பெரிய ஒரு பிரஸ் மீட்டே கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீதித்துறை வந்து கஸ்தூரி அவர்களுக்கு பாதுகாப்பு வந்து உறுதி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. நீதித்துறையுடைய கஸ்டடியில் இருக்கும் பொழுதுதான் சவுக்கு சங்கர் அவருடைய கை வந்து உடைக்கப்பட்டது. அதே மாதிரி இங்கேயும் ஏதாவது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரியெல்லாம் ரொம்ப கொந்தளிச்சு பேசியிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் எப்படி பார்க்கறேன்னா, எச் ராஜா அவர்கள் கஸ்தூரி கையை உடைங்க, எதுக்கு இன்னும் உடைக்காம வச்சிருக்கிறீங்க? சவுக்கு சங்கருக்கு உடைச்சிங்க, உடைச்சிங்கள உள்ள கூட்டு போய் கூட்டு வச்சு இந்த கையை உடச்சி விட்டு அண்ணனுக்கு தொங்க விட்டீங்களே, அது போல் அக்காவுக்கும் உடைங்க. அதாவது அரசு மீது அவ்வளோ வன்மம் எச் ராஜாவுக்கு. கஸ்தூரி மேலே இருக்கக்கூடிய அக்கறைன்னு நினைக்காதீங்க. நீங்கள் கஸ்தூரி பேசுனத நியாயம்தான் அப்படின்ட்டு எச் ராஜா பேசினாரா? பேசியிருக்கிறாரா? எங்கேயாச்சும் பேசியிருக்காரா?
இல்லை,
அவங்க ஏதோ பேசுனாங்க வச்சாங்க, அதுக்கு இப்படியா பண்றது? அவங்க சரியா தான் பேசினாங்கன்னு சொன்னாங்களா?
சொல்லலை.
சீமானை தாண்டி வேற யாராச்சும் ஆதரிச்சிருக்காங்களா? ஏன் வானதி சீனிவாசன் பேசியிருக்கிறாங்க, அவங்க சொல்லியிருக்காங்களா இவங்க கஸ்தூரி பேசினது சரிதான், அது நியாயமானது அப்படின்னு பேசினாங்களா? நோ நோ நோ, அது வந்து நீதிமன்றம் பார்த்துக்கும் அப்படின்ட்டு புறவாசல் வழியா அவ வந்து புறவாசல் வழியா நீதிமன்றம் பார்த்துக்கும்னு சொல்லிட்டு போறாளோ? நான் என்ன கேட்குறேன், சவுக்கு சங்கர், நான் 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 இப்படி வரேன், சவுக்கு சங்கரும் கஸ்தூரி மாமியும் ஒரே கேட்டகரியில வச்சு எச் ராஜா பாக்குறாரா?
அப்படித்தானே சொல்லியிருக்கிறாரு.
ஒரே கேட்டகரியில பாக்குறாரு. அப்போ சவுக்கு சங்கர் அண்ணன், சவுக்கு சங்கர் அண்ணன் எதுக்காக ஜெயிலுக்கு போனாரு? எதுக்குங்க போனாரு? தமிழ்நாட்டில் பணிபுரியக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் பெண் காவலர்கள் மீது கசமுசா செய்யறாங்க, அதுக்காக தானே போனாரு. இது ஏத்துக்கலாமா?
ஏற்றுக்கூடாது.
அப்ப எச் ராஜா சவுக்கு சங்கருக்கு கை உடைஞ்சது தப்பு இல்லைன்னு சொல்ல வராரா? வலிக்கு விழுந்தது தப்பு இல்லை அப்படின்ட்டு சொல்ல வராரா? சரி, நம்ம ஒரு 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 செய்திங்க, ஒரு செய்தியை நம்ம எப்படி பார்க்குறோம்? How we are utilising and news. நம்ம ஒரு செய்தியை படிச்சுட்டு அதுதான் உண்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோமா? இதோ இன்னைக்கு கஸ்தூரி ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கிறாங்க. நான் வந்து கடன் வாங்கி தான் ஒரு வீடியோ பதிவிடுறேன். நான் வந்து பயப்படலை, நான் யாருன்னு தெரியும்ல, நான்லாம் பயப்படலாம் இல்லை, நான் தலைமறைவாலாம் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க.
பிஜேபிக்காரன் வீட்டில் போயிட்டு பதுங்கி இருந்துச்சு டெல்லியில். முதல்ல பிஜேபிக்காரன் வீட்டுக்கு தானே போச்சு டெல்லிக்கு, ரெண்டு நாள் அங்கே. தமிழ்நாடு போலீஸ் நல்லா ஸ்கெட்சு போட்டு பார்த்து கண்டுபிடிச்சி டெல்லியில் பிஜேபிக்காரனோட இருக்காமடா, வாங்கடா போவோம்டா, படையை திரட்டுங்கடா அப்படின்ட்டு மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துட்டு கட்டிட்டு போகும்போது அடுத்தது வேற எங்கேயோ தலைமறைவு ஆயிடுச்சு. மீண்டும் தலைமறைவு தானே. இப்போ லெனின் மேலே ஒரு வழக்கு வந்து காவல்துறை பதிவிடுது, எஃப்ஐஆர் போட்டுருச்சு. என்ன கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும். இப்போ கோர்ட்டில் நம்ம போலீஸ்கிட்ட மாட்டுறதுக்கு முன்னாடி, போலீஸ் என்னை பிடிப்பதற்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், ஆன்டிசெப்டரி பெயில் போகணும். கரெக்டாக முன்ஜாமீன் நான் வந்து வாங்கணும். மதுரை நீதிமன்றத்திற்கு புர்கா போட்டுக்கிட்டு, எப்படி புர்கா போட்டுக்கிட்டு போயிட்டு நீதிமன்றத்தில் ஏபிக்கு போயிட்டு நிற்கிறாங்க. ஐயா நான் பேசிய தவறு தான், மன்னிச்சிருங்க. நீதிபதி என்ன சொல்றாரு, ஏய் உன் ஆக்டிங்லாம் சினிமாவோட வச்சுக்க, நீ நீதிமன்றத்தில் வந்து அவர் யார், ஆனந்த் வெங்கடேசன் யாருன்னு நம்மளுக்கு தெரியும். நான்லாம் என்ன நினச்சிட்டு இருந்தேன், சே எல்லாம் அப்படியே கொடுத்துருவாங்க, அக்காவுக்கு வந்து ஜாமீன் கிடைச்சிரும், இந்த கேஸு பிம்பிளிக்கு பிலாப்பியா போயிடும்னு நினைச்சா திடீர்னு மனுஷன் நோ நோ நீ வந்து ஆக்டிங் கொடுக்குற, நீ சரி கிடையாது அப்படின்ட்டு சொல்லி பெயிலை கேன்சல் பண்ணிடுற. அந்த அக்கா என்ன பண்ணு, அதே புர்காவை போட்டு குடு குடு குடுன்னு ஓடி வந்து பஸ் ஏறி திருப்பி சென்னை வந்து சென்னையிலேருந்து டெல்லிக்கு போயிடுச்சு. டெல்லிக்கு போன போலீஸ் மீண்டும் ஹைதராபாத்ல இருக்கிறாங்க. ஹைதராபாத்ல யார் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா ஒரு ப்ரொடியூசர்னுடைய வீட்டில் இருக்கிறாங்க. அந்த ப்ரொடியூசர் யாரு? அவர் ஒரு ப்ரொடியூசர். இப்போ சன் நியூஸ்ல ஒரு செய்தி பரவுது. யாரு? கஸ்தூரி மாமி சம்பந்தமா ஒரு செய்தி வந்து பரவுது. வீட்டில் வேலை செய்கிறவங்கல்ல, அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க தான் சொன்னாங்க, அடிக்கடி அவங்க ஹைதராபாத் போயிட்டு வருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அடிக்கடி ஹைதராபாத் போகக்கூடியவங்களுடைய வீட்டில் அவங்க வந்து இருக்கிறாங்கன்னு போலீஸ் போயிட்டு கைது பண்ணிட்டு வருது. இப்போ ஹெச் ராஜா வந்து இதில் என்ன பேசணும்? அதாவது இரு தரப்பினருக்கிடையே மோதலை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு பேசிய கஸ்தூரிக்கு கண்டனம். ஆனால் அவங்க ஒரு பெண் அப்படின்ற அடிப்படையில் அவங்களுக்கு அட்லீஸ்ட் நம்மவா தானே இருக்கா, அவெல்லாம் தானே ப பண்ணிட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம், நமக்காக தானே அவ பேசினா, ஒரு குறைஞ்சபட்ச ஏபியாச்சும் கொடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு பேசுறது தான் நியாயமா இருக்கும். திமுகவின் மீது, அரசின் மீது இருக்கக்கூடிய வன்மத்தை அப்படியே வாந்தி எடுக்கிறாரு எச் ராஜா மைக்கில். புரிஞ்ச? இது எப்படி நம்ம நான் நான் இந்த பார்வை தான் பார்க்குறேன். ஒரு கவர்மெண்ட்டை ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும். இன்னைக்கு எல்லாம் தொடர்ந்து பிஜேபி காரர்களாக மாட்டிக்கிட்டே வராங்க. அர்ஜுன் சம்பத்து, அவர் மகன், இவங்க அவங்க எல்லாம் சங்கி பேரெல்லாம் மாட்டிட்டு வராங்க. எனவே திமுகவை திட்டுவதற்கு நியாயமான காரணம் இவர்களிடம் இல்லை. எனவே கஸ்தூரிய சைடு ரூட்ல, ஏன்னா அவங்க பிஜேபி காரங்க இல்லைல்ல, அவங்க தான் நீதிமன்றத்தில் சொல்றாங்களே சோசியல் ஆக்டிவிஸ்ட், சமூக செயல்பாட்டாளர் கஸ்தூரி மாமி அப்படின்னு இருக்கு. அதனால அந்த ரூட்ல வந்து தமிழக அரசை திட்டுகிறாராம், அவருடைய காழ்ப்புணர்ச்சியை தீர்த்து கொள்கிறாருன்னு நான் பார்க்கிறேன்.
ஆனால் திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள்லாம் வந்து விட்டுடுறாங்க, இந்த மாதிரி எதிர்த்து பேசக்கூடியவர்களை வந்து கைது பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து சொல்லப்படுது.
ம்
அது இல்லாமல் என்ன சொல்றாருன்னா, அவங்க என்ன அவ்வளோ பெரிய குத்தம் பண்ணிட்டாங்க, பேசுனது குத்தமா அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
இங்கே வந்து அவ்வளோ ஊழல்லாம் பண்ணிட்டு இப்போ செந்தில் பாலாஜியோட தம்பியெல்லாம் நீங்கள் என்ன விட்டுட்டு தான் வச்சிருக்கீங்க, ஆனால் ஒரு பெண்ணை பிடிக்கிறதுக்கு போயிட்டு நீங்கள் மீசையை முறுக்கிட்டு பக்கத்து மாநிலத்துக்கு போய் கைது பண்ணுற அளவுக்கு அவங்க என்ன குத்தம் பண்ணிட்டாங்க?
ஓ, அவங்க யார்? அவங்க என்ன ஆனந்த் இப்படி பேச? அவங்க பார்ப்பனர், அவங்க தெரியும்ல, பார்ப்பனர் அவங்க, சும்மா கிடையாது. அவங்க அவங்க இருக்கும் போதெல்லாம் ஊழலே நடக்கலையே, திருடி எவனுமே திங்கலையே. எச் ராஜா அவங்க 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 வகையராக்கள் அவங்க எல்லாம் பணமே இல்லாமல் ரா பிச்சைக்காரனால இருந்தாங்க. என்ன ஆனந்த் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அந்த ஆள் பேசிக்கிட்டே இருப்பாப்புல, ரூசு மாதிரி பைத்தியம் மாதிரி. பைத்தியம் பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்க முடியுமா? பைத்தியக்காரத்தனம். ஐயோ அவரு அவரை சொல்லிட்டோம், ஐயோ சார் தப்பாக நினைச்சுக்காதீங்க சார். பைத்தியம் மாதிரி பேசுறதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா? ஆனால் அந்த ஒரே ஒரு விஷயம்தான் ஆனந்த், நீங்கள் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கில் அவரை கைது பண்ணலை இவரை கைது பண்ணலைன்னா நீங்கள் வந்து உங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக பேசுவது. உங்களை கைது பண்ணாங்களே, நீங்கள் என்ன பண்ணீங்க? செந்தில் பாலாஜி மன்னிப்பு கேட்டு கும்பிடு போட்டு வரல, கும்பிடு போட்டு வந்தாரா? சிறையில் இருந்து போராடி வெளியில வந்திருக்கிறார். கரெக்டா? சாவர்கரை போல மண்ணோட சேர்த்து சூவியும் நக்கனாளா? எச் ராஜாவுக்கு ஒரு வழக்கு வருது. எங்க வழக்கு வருது? போலீஸ் ஆச்சு, அதாச்சு, நீதிமன்றமாச்சு, மேலையாச்சு. பேசினாரா இல்லையா? அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு, என்ன நீ இப்படி பேசிவிட்ட, எப்படி நீ பேசலான்னு கேட்கும் போது, ஐயா நான் தெரியாமல் பேசிட்டேன்னு சொன்னாரா? நீதிமன்றம் இறுதியாக என்ன சொல்லுது? இவர் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு, ஏதோ ஏதோ உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு, நல்ல மருத்துவரை போயிட்டு பார்க்கணும்னு சொல்லி அணைச்சிருச்சு. இப்படிப்பட்ட ஆளு எல்லாம் பேசுறதை நம்ம வந்து பொருட்படுத்துறதா? அக்கா வானதி சீனிவாசன் அக்கா பேசுறத நம்ம வந்து பேசலாம். எவ்வளோ டைலட்டிக்கலா டாக்டிக்கலா, டைலட்டிக்கலா இல்லை டைலட்டிக்கலாகவும் டாக்டிக்கலாகவும் எப்படி அதை வந்து நம்ம அதுல இருந்து எஸ்கேப் ஆகிக்கணும் அப்படின்றதுல அவங்கள இருந்தாங்க. இவர் கண்டாமணிக்கு பேசிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறாரு. நான் கேட்குறேன், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவங்களும் உத்தம சீலனுங்களா? சீலு வழியுதா? மூக்கொலியா ஒழியுதா? உத்தமர்களா இவங்க? ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாரும் உத்தமர்களா? தமிழ்நாட்டில் பாஜகவில் இருப்பவர்கள் ஒரு யோகியனை காமித்து விட சொல்லுங்கள். ஒரே ஒரு யோகியனை காமித்து விட சொல்லுங்கள். இவர் யோகியரா? அண்ணாமலை கொடுத்த காசை என்ன பண்ணார் இவரு? எலெக்ஷனுக்கு என்ன பண்ணாரு? வீடு கட்டிக்கிட்டார். இவர் யோகியரா?
அவங்கள பிடிச்சிட்டாங்க, இவங்களெல்லாம் பிடிக்க முடியல, அவங்கள பிடிக்க முடியல. நீ யாரு? விஜய் மல்லையாவை உன் அரசாங்கத்தினால பிடிக்க முடிஞ்சா? ஊழல் செய்து விட்டு சென்ற அயோக்கியர்களை பிடிக்க முடிஞ்சிச்சா? யாரையாச்சும் இந்த அரசாங்கத்தினால், ஒன்றிய அரசாங்கத்தினால் பிடிக்க முடிஞ்சிச்சா? இன்னைக்கும் குஜராத்தில் ஏழுநூறு கிலோ மித்து வந்திருக்குது, பிடிக்க முடிஞ்சிச்சா? ஏன் பிடிக்க முடியல? ஏன் கண்டுபிடிக்க முடியல? நீ திமுகவுக்கு எதிராக உன்னுடைய வன்மத்தை கக்குவதற்கு எது வேணா பேசிட்டு போனா அப்படியே விட்டுருவாங்களே. இந்த பாருங்க, இப்பெல்லாம் எச் ராஜா ரொம்ப உஷாரா இருக்கிறார், ரொம்ப உஷாரா இருக்கிறார். முன்னெல்லாம் என்ன பேசுவாரு? ஆன்டி இண்டியன், ஆன்டி நேஷனல் இப்படி பேசுறவர் இன்னைக்கு மொழி மாறிடுச்சு. பயம். தமிழ்நாட்டில் அரசாங்கம் மிகவும் தெளிவாக இருக்கிறது, அரசு மிகவும் தெளிவாக இருக்கிறது. யார் யாரெல்லாம் வன்முறையை கிளப்பும் விதத்தில் பேசுகிறார்களோ அவர்கள் மீது சட்டம் பாயும். நமக்கு பதிலாக இன்னைக்கு கஸ்தூரி மாமி உள்ள போயிருக்குது. எனவே சும்மா அப்படி பேசிக்கிட்டு அந்த அக்கா கை உடஞ்சி போச்சுன்னா அதை வச்சு ஒரு அரசியல் பண்றது. இவர் சொல்றாருங்க அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல, நீங்க சொன்னீங்களே க அப்ப அதுக்கு அர்த்தம் என்னன்னா கை உடஞ்சிரும், கை உடையாம பாத்துக்கிடணும் அப்படின்னா என்னன்னா கையை உட, அதை அப்பதான் நான் வந்து அரசியல் பண்ண முடியாத வச்சு. பாத்தீங்களா பாத்தீங்களா பாப்பா கையவே உடைச்சிட்டான், மூணு பர்சன்டேஜ் இருக்கிற எங்க கையவே உடைச்சிட்டாங்க பாத்தீங்களா. கேட்பார் இல்லை, கேள்விகள் இல்லை. சிறுபான்மை மக்களுக்குன்னா பேசுறதுக்கு ஆள் வராங்க, கிறிஸ்துவ கைக்கூலிகளுக்கு பேசுறதுக்கு ஆள் வராங்க, இந்துக்களுக்கு யாரும் வரல அப்படின்னு பஞ்சப்பாட்டு பாடுறதுக்காக எச் ராஜா அதெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன்.
ஆனால் பாதுகாப்பு வேணும் தான் கேட்குறாரு.
என்னது பா யாருக்கு பாதுகாப்பு?
பாதுகாப்பு கொடுங்க அவங்களுக்கு.
யாருக்கு? அவருக்கு கஸ்தூரிக்கா? கேட்க என்ன என்ன ஜெயிலுக்குள்ள போயிட்டு என்னங்க பாதுகாப்பு? ஜெயிலே பாதுகாப்புக்காக வச்சிருக்கிறது தாங்க. அவங்களே பாதுகாத்து வெளியில அவங்களால எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு பாதுகாத்து வச்சிருக்கிறதுக்காக தாங்க. ஜெயிலுக்குள்ள என்ன ரெண்டு பிஎஸ் போட்டுருவோமா அக்காவுக்கு? மாமிக்கு ரெண்டு பிஎஸ் போட்டுடலாமா? என்ன பாதுகாப்பு வேணும்? பிஜேபி கொடுக்காத பாதுகாப்பா அவங்களுக்கு? முதல்ல அங்கதான் தேடி போனாங்க. ஐயோ அப்புறம் இந்த சைடு நம்ம இருக்கிறோம், நம்மளையே வந்து திட்டாங்க, நம்ம அவங்களோட ஆட்சியில பங்குல வேற இருக்கிறோம், நம்மள கிட்ட சண்டைக்கு வந்துட போறாங்கன்றது தானே பயன் தானே அங்கே தள்ளி விட்டாங்க. அது என்ன பாதுகாப்பு? பாதுகாப்பு இல்லாத சூழலா தமிழ்நாட்டில் இருக்குது? அந்த அளவுக்கா மோசமா இருக்குது? பாஜக காரங்க தெருவில் இறங்கி வெட்டிக்கிறாங்க, வேட்டியை உருவிட்டு ஜட்டியோட நின்றுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு வெட்டி குத்திக்கிறாங்க. அரசாங்கம் போயிட்டு தலையிடுது, அவங்கள இது பண்றதுல ஒரு லாஜிக் இருக்குது. இந்த அக்கா யாரு? ஒரு பெரிய செலிபிரிட்டி, ஒரு பெரிய ஹீரோயின். இன்னும் உங்களுக்கு கால் சீட் அப்படியே வந்து கூஞ்சிக்கிட்டே இருக்குது. பாதுகாப்பு கேட்கலாம், பாதுகாப்பு
இப்போ தமிழ்நாட்டில் தான் யாருக்குமே பாதுகாப்பே இல்லைன்னு தான் அவர் சொல்கிறாரு ஹெச் ராஜா தான்.
யார் சொல்றா? அவங்க சங்கிகளுக்கு பாதுகாப்பு இல்லை தான்.
டாக்டரை வந்து ஒரு அரசு மருத்துவமனை போய் அரசு மருத்துவமனை டாக்டரை நீங்கள் வந்து வெட்டுறீங்க, அந்த அளவு தான் இங்கே வந்து சட்ட ஒழுங்கு இருக்குது. சின்ன எஜமானுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்கள் வந்து எந்த துறையிலுமே சரியாக நடக்கிறது இல்லை அப்படிங்கிற.
ஆனந்த் ஆனந்த் நான் ஒரு விஷயத்த சொல்றேன்.
சின்ன எஜமானன்னு சொல்கிறாரு என்ன, சரி அதுக்கப்புறம் வருவோம். நான் இது சொல்கிறேன், இந்த டாக்டர் இஷ்யூக்கு நான் வந்துடுறேன். அந்த மருத்துவர்கள் என்ன ட்ரீட்மெண்ட் நடக்குது அப்படின்றத அந்த பேஷண்ட்டுக்கு தெளிவுபடுத்தி இருந்திருக்கணும். இன்னொன்று என்னன்னா, அந்த பையன் குத்துறது சரின்னுலாம் கிடையாது, பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் இருக்குது. எனவே எல்லா அரசு மருத்துவமனைகள்லையும் ஒரு பாதுகாப்பு கமிட்டி அமைக்கணும். ஒரு பாதுகாப்பு கமிட்டியை அமைக்கணும். அந்த மருத்துவர்களுக்கான உள்ள வந்து போலீஸ் ஃபோர்ஸஸை வந்து வைக்கணும். எல்லா இடத்துலையும் வைக்கிறீங்களே, அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல போலீஸை நிற்க வைக்கிறது. இப்போ கூட நான் சமீபத்தில் ஒரு மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தேன். சிஎம் வந்து என்ன பண்ணுறாரு, உடனே வந்து உடனே பெண்கள்லாம் இனிமேல் வந்து இந்த பாதுகாப்பு பணிலாம் இருக்கக்கூடாது சொன்னாரா இல்லையா? வெயிலில் எல்லாம் நிற்கிறாங்க, அவங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, அவங்க மாதவிடாயில் இருப்பாங்க. ஸோ இனிமேல் பெண்கள்லாம் இருக்கக்கூடாது. மூணு மாதம் இருந்துச்சு. அப்படியே அப்பா பெண்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிச்சுரா அப்படின்னு இருக்க, மூணு மாதத்துக்கு அப்புறம் வேற வழியே கிடையாது. காவல்துறையில் ஆ பற்றாக்குறை இருக்குது. உடனே மீண்டும் அந்த காவல்துறை பெண் காவல்துறையினர்களை வரிசைப்படுத்தி மீண்டும் நிற்க வச்சிட்டாங்க. சிஎம் போகிற வழியில் நீங்கள் பாருங்க, மூணு மாதத்துக்கு அப்புறம் சிஎம் போகிற வழியில் பெண் காவலர்கள்லாம் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஏசி டிசிலாம் வந்து சிஎம் வராரு எல்லாரும் ஒளிஞ்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி பெண் காவலர்கள்லாம் போயிட்டு ஒளிஞ்சுப்பாங்களாம். அகைன் இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மீண்டும் பெண் காவலர்கள் சிஎம் ரூட்டில், அதான் டெப்பு டெப்புட்டி சிஎம் ரூட்டில் வந்து பெண் காவலர்கள் நிற்க தான் செய்கிறாங்க. ஏன் கண்டுக்கவே மாட்றாங்க? இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் எச் ராஜாக்கு என்ன, அவருக்கு என்ன வலிக்குது?
நாங்கள் சொல்ல தான் முடியும், ஆளை வை கொடுக்குற நீங்கள் தானே வந்து ஆளை நியமிக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
எதுல எதுல
அதிகாரிகளை நீங்கள் தானே நியமிக்கணும். ஒரு திறனற்ற அரசாங்கம் இருக்கு, நீங்கள் திறனற்ற ஆட்சி நடத்துறீங்க அப்படின்னா வந்து நான் வந்து உங்ககிட்ட சொல்லலாம், இதெல்லாம் இங்கெல்லாம் வந்து பற்றாக்குறை இருக்குது, ஆள் பற்றாக்குறை இருக்குது, நீங்கள் வந்து போலீஸை நியமிங்க, எங்கள் டாக்டர்ஸை நியமிங்கன்னு நான் சொல்லலாம்.
இல்லைங்க. சரி
அதனால் நீங்கள் நியமிக்க வேண்டியது நீங்கள் உங்களோட கடமை தானே. நீங்கள் நியமிக்காம எங்க நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ம்
எதிர்கட்சியை கேட்கத்தான் முடியும்.
இல்லைங்க, நார்மலாகவே இங்கே ஒரு பாதுகாப்பு கமிட்டி அமைக்கணும். நிறைய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் போய் பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக சிபிஎம்னுடைய கே பாலகிருஷ்ணன் வந்து போயிட்டு சந்திச்சிருக்கிறாரு, அந்த மருத்துவர்களோட சேர்ந்து பேசியிருக்கிறாரு. மருத்துவமனையில் ஒரு பாதுகாப்பு கமிட்டியை வந்து அமைக்க வேண்டும், காவலர்களை அங்கே போடணும் அப்படின்றதான், இனிமேல் இந்த தவறு நடக்கக்கூடாதுன்றதான். நம்ம அதை விட்டு டைல்யூட் ஆகி இங்கே போக வேண்டான்ற. ராஜா எச்சி ராஜா வேணா டைல்யூட் பண்ணுறதுக்கு, டைவர்ட் பண்ணுறதுக்கு வேற எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போவார். அதை டைல்யூட் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு அரசியல் ஆதாயத்தை தேடணும்னு நினைப்பாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம அங்கே போக வேண்டாம், நம்ம நேராக விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் ஓம்கார் பாலாஜியை பற்றி பேசுறது, அர்ஜுன் சம்பத்தை பற்றி பேசுறது, இன்னொன்று முக்கியமான விஷயம், காவல்துறை அப்படின்னு வரும்போது எவ்வளோ ஜென்யூனாக இருக்கிறாங்கன்னு பாருங்கள்.
ஒரு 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 இரநூறு போலீஸ் கொண்டு போய் கூச்சிருக்கிறாங்க. பெரிய போராட்டம் நடக்கும், மிகப்பெரிய போராட்டம் நடக்கும்னு நினச்சா பதினோரு பேர் தான் வராங்க. அநியாயமாக கிடையாதா? இத்தனைக்கு அண்ணா நகரில் போராட்டம், அர்ஜுன் சம்பத், அர்ஜுன் சம்பத்தோடு இருக்கக்கூடிய பதினோரு பேர். இவரை கூப்பிட்டு அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் உட்காந்து இப்படி பேசிட்டு இருக்கிறாருங்க. வெறும் பதினோரு பேர். ஒரு கட்சியினுடைய தலைவர் யாரு? எங்க அண்ணன் அர்ஜுன் சம்பத்து. அவங்க பையன் யாரு? எங்க தாத்தா பெரியாரே படத்தை காமிச்சு பொம்பளை பிள்ளை படத்தை காமி, அப்பதான் அந்த தாத்தா இந்திப்பாருன்னு சொல்ற அளவுக்கு பெரிய ஆள் அவரு. பெரிய ஒரு மகா புருஷ் புருஷன் மகா புருஷன் அவரு. வெறும் பதினோரு பேரை வச்சு போராட்டம் நடத்துறாங்க. காவல்துறை அவர்களை கண்ணியமாக அன்போடு பேசி, வாங்க நீங்க எவ்வளவுதான் திரட்டினாலும் பதினோரு பேர் தான் வாங்க அப்படின்னு சொல்லி கண்ணியமாக கூப்பிட்டு போய் உள்ளாங்க. அவங்க பையன் பேசுகிறாப்புல ஒரு இதில் வந்து தப்பாக பேசிடுறாப்புல. பேசுனதும் அவரை தூக்கி கைது பண்ணுறாங்க. நார்மலாக யார் கைது ஆனாலும் இப்படி தானே பண்ணுவாங்க. படத்தை எடுத்து என்ன தப்பு பண்ணோம், இங்கிலீஷ் படம்லாம் பார்த்துருக்கீங்களா? பாத்ரூமில் இந்த கஞ்சா விற்றுட்டு வலிக்கி விடுறாங்க பாருங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஸ்லேட்டை கொடுத்து ஸ்லேட்டில் எங்கள் அப்பா பேர், வயசு அதெல்லாம் கொடுத்து தான் போடுவாங்க. இதை ஒரு விஷயம், இதை ஒரு கால் புண்ணடிச்சுன்னு சொல்லி யூடியூப் புட்டஸ் ஒரு பக்கம் வலிக்கி வலிச்சு இழுக்கிறது, நக்கீரன் கோபாலை ஒரு பக்கம் வலிச்சு இழுக்கிறது, இவங்களெல்லாம் பண்ண மாட்டேங்கிற, எங்களை மட்டும் பண்றிய, இது எப்படி நியாயம்? அபத்தமா இல்லையா? எதுக்கு எதை பேசணும்? வா, இப்போதைக்கு இருக்கக்கூடிய டிமாண்ட் என்ன, என்ன என்ன பிரச்சனையா பேசணும், அதை பேசணும். அதை பேசுறதுக்கு இவங்ககிட்ட மேட்ரு இல்லை. ஏன்னா அந்த லேடியை வந்து இவங்க வந்து ஏற்றுக்கவே கிடையாது. அவங்க பிஜேபிக்காரங்க கிடையாது, டிவிக்காக போட்டுன்னு இருந்தாங்க துண்டை. தெரியல. இப்போ எங்க அண்ணன் மாநாடை நடத்த போகிறார், கட்சி தொடங்க போகிறார், அப்படி இனிமே தமிழ்நாடே அப்படி இப்படி ஆஹா ஓஹோன்னு பேசிட்டு டிவி கேல துண்டு போட்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு விஷயம், யாரு? திருச்சி சூர்யா ஒரு மேட்ரு சொல்றார். அண்ணாமலை சொன்னாராம், அண்ணாமலை சொன்னாராம், யாருக்கிட்ட? திருச்சி சூர்யா கிட்ட சொல்றாராம், நம்ம துண்டு போட்டுக்கிட்டே இருக்குது, இதை சேர்த்துக்கவே கூடாது, சேர்த்துக்கிட்டா சிக்கலாயிரும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து சொன்னாராம்.
யாரு?
கஸ்தூரி மாமியா. யாருக்கிட்ட? திருச்சி சூர்யா கிட்ட. ஏன்னா இந்த அம்மா வந்து அரசியல் ரீதியான ஒரு அதிகாரத்தை பெற விரும்புகிறது. இவருக்கு ஒரு ஒரு பாதுகாப்பான அல்லது வருவாய் தரக்கூடிய ப்ரொடியூசர்கள் இப்போது இல்லை, ப்ரொடியூசர்கள் இப்போது இல்லை, சினிமாவில் வாய்ப்பு போயிடுச்சு, ஹீரோயின் சான்ஸ் எல்லாம் கிடையாது, அவங்களுக்கு மார்க்கெட் இல்லை. எனவே தான் அவங்க அப்பப்போ என்ன பண்ணுறாங்க, ஐட்டம் சாங்கில் இறங்கி ஆடுறாங்க. குத்து விளக்கு குத்து விளக்கு குடும்ப குத்து விளக்கு அப்படின்ட்டு பாட்டு போட்டு ஆடுறாங்க. அப்பளமா என்ன நொறுக்குன்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய ஐட்டம் சாங்ஸில் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பார்ட்னர் நான் என்ன கேட்குறேன், இவ்வளவு கண்ணியமாக பேசக்கூடிய அக்கா கஸ்தூரி எங்காவது சாஷ்டானமா ஆச்சாரமா ஏதாச்சும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காளா அப்படின்ட்டு கேட்டால் கிடையாது. ஏதாச்சும் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காளா? அவா ஸ்லாங்ல பேசுறாங்க, ஒருமையில பேசல, தப்பா பேசல, அவாள் அவா பண்ணியிருக்காளா அப்படின்ட்டு கேட்குறேன். அப்போ அவங்களுக்கு மார்க்கெட் இறங்கிடுச்சு. ஸோ தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இப்போது இருக்கக்கூடிய தலைமுறையினர்கள் அரசியல் அரசியல் கட்சி என்றால் அது வருவாய் பார்ப்பதற்காகத்தான், சம்பாதிப்பதற்காகத்தான், ஊழல் செய்வதற்காகத்தான், கட்ட பஞ்சாயத்து செய்வதற்காகத்தான் என்று நினைக்கக்கூடிய ஒரு கே கேரக்டர்ல இவங்களும் ஒருத்தர் அப்படின்றத நான் சொல்லலை நான் சொல்லலைங்க திருச்சி சூர்யா சொல்றாப்புல. இப்போ இந்த அம்மாவுக்கு எப்படி எழுதிட்டு பாஜக வந்து ஆதரவா வரும்? இதை வச்சு அரசியல் அரசியல் சுகம் கண்டுகொள்கிறார் எச் ராஜா.
இந்த எச் ராஜா பண்ணதே கூட இப்போ லேட் ரியாக்ஷன் தான். அவங்க வந்து பேசினப்ப எந்த மாதிரியான கண்டனங்கள்லாம் வந்துச்சோ அப்போல்லாம் சைலண்டாக தான் இருந்துச்சு பாஜக அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் வந்து இப்போ இந்த கைதுக்கு அப்புறம் இதெல்லாம் தேவையற்றதுங்கிற அளவுக்கு வந்து இப்போ வானதி சீனிவாசனாக இருக்கட்டும், எச் ராஜாவா போன்றவர்கள்லாம் இப்போ பாஜக இப்போ தான் வாய் திறந்துருக்காங்க இதை பற்றி. ஆனால் இப்போ கஸ்தூரி அவர்கள் வந்து நீங்கள் சொன்னது மாதிரி தான், நான் வந்து தலைமறைவாலாம் கிடையாது, நான் வந்து அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்ட பிறகே வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க கைது பண்ணி அந்த வேன்ல எல்லாம் ஏற்றும் போது என்ன சொல்கிறாங்க, அரசியல் அராஜகம் ஒழிய நீதி வெல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்கிறாங்க. இப்போ இதுக்கப்புறம் இந்த வழக்கு எப்படி போகும்னு பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லைங்க, அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. சி என்னன்னா இவங்க எப்படி இதை கொண்டு போயிருந்திருக்கணும் கவர்மெண்ட் அப்படின்னா, இந்த அரசு அதிகாரிகள் அவங்க பேசுகிறாங்களா, புதிய தலைமுறையோ ஏதோ ஒரு சம்திங் சேனலில் மதிவதனியோட உட்காந்து பேசுகிறாங்க. அதில் சொல்கிறாங்க என்னன்னா, எம்பிசி பிசி எஸ்சி எஸ்டியை சேர்ந்தவங்கெல்லாம் அரசு அதிகாரத்திற்கு அதிகாரிகளாக வந்ததற்கு பிற்பாடு தான் ஊழல் அதிகரித்து விட்டது. சொத்து சேர்க்கணும், பணம் சேர்க்கணுன்றதுக்காகத்தான் இவங்க வந்து ஊழல் செய்கிறாங்க. இந்த சாதிக்காரங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் அரசாங்கத்தில் ஊழலே நடக்க ஆரம்பிச்சிச்சுன்ற மாதிரி இவங்க வந்து பேசிக்கிறாங்க. நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். கடவுள் சிலையின் மீது காலை வைத்து அதன் மீது தயிரை ஊற்றுவதும், கோமாதாவின் கோமியத்தை ஊற்றுவதும் நிறைய ராஜாலாம் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஆந்திரா பக்கம்லாம் போயிட்டா போதும், உண்டியல் காசே எங்களுக்கு தான்டா, அரசாங்கம் எடுக்கக்கூடாதுடா, எப்படா நீங்க எடுப்பீங்க, உண்டியல் எங்களுது, எங்களுக்காக போட்டதுன்னு பேசக்கூடியவர்கள். எனவே முதல் முதலில் லஞ்சத்தை பெற்றவர்கள் பார்ப்பனர்கள் தான், இந்த மற்ற சாதியினர்கள் கிடையாது. கோட்டா ஜாதி கலாட்டால விக்னேஷ் பேசியிருக்கும்போது கோட்டா ஜாதி விக்னேஷ் சொல்லுவா அப்படி, நோ அப்படி கோ அப்படி பேசாதீங்க அப்படின்னு. ஆ நான் சொல்லுவேன், கோட்டா ஜாதி அவங்க தானே வராங்க. இன்னைக்கு அதே கோட்டாவை தானே இவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இடபிள்யூஎஸ் என்னது அப்போ? இடபிள்யூஎஸ் என்னது? கோட்டா தானே.
இல்லையா?
கோட்டா தான்.
எப்படி பிசிஆர் ஆக்ட் இருக்குதோ அதே போல பார்ப்பனர்களுக்கும் பிசிஆர் வேணும். உனக்கு எப்படிமா கொடுப்பாங்க? காலம் காலமாக ஒடுக்கி நசுக்கி அவர்களை துன்புறுத்தி இரண்டாயிரம் ஆண்டு காலம் அவர்களை மோசமான நிலைக்கு தள்ளி இன்னைக்கு இந்துக்கள் அப்படின்ற ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டமைச்சு இன்னும் அவனை அடிமைப்படுத்தி வைத்துக் கொண்டே இருந்து கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு எதுக்கு பிசிஆர்? வெறும் நீங்க சொல்ற மூணு சதவீதம் நாலு சதவீதம் மக்கள் தொகைக்கு எதுக்கு பிசிஆர்? நீங்க தான் உச்சத்தில் இருக்கிறீங்களே, அரசு அதிகாரிகள்ல இருந்து, நீதித்துறையிலிருந்து, காவல்துறை அதிகாரிகளிலிருந்து, ஐஐடியிலிருந்து, மருத்துவத்திலிருந்து எல்லாவற்றிலும் மேல் உயர் அதிகாரிகளாக அமர்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள். உங்களுக்கு எதுக்குமா பிசிஆர்? உங்களை யார் தப்பா பேச போறா? இன்னைக்கு வரைக்கும் கோவிலுக்குள்ள அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொல்றாங்களே, சட்டம் இருக்கிறதே, உள்ள விட்டுறீங்களா? அரசாங்கம் சண்டை போட்டு உள்ள விடுது, சட்டத்தை கொண்டு வந்து, ஆனாலும் அவர்களை நிம்மதியாக பணி செய்ய விடுகிறீர்களா? உங்களை பாதுகாக்கிறதுக்கு பிசிஆர் ஆக்ட் யாரு? உங்க உங்ககிட்ட இருந்து அந்த மக்களை பார்க்க பாதுகாக்கிறதுக்காக தான் பிசிஆர் ஆக்ட். உங்ககிட்ட இருந்து காப்பாற்றணுன்றதுக்காக தான் அவங்களுக்கு கோட்டா, அதற்காக தான் இடஒதுக்கீடு. இவர்களை சுரண்டி சுரண்டி தின்று விடக்கூடாது என்பதற்காக தான் அவர்களுக்கு எல்லா சலுகையும் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அவர்களை வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்களா? ஆனந்த், ஒரே ஒரு விஷயம்தான், இந்த சமூகத்துல பார்ப்பனர்கள் எவ்வளவு பெரிய செல்வந்தர்களாக இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், இந்த ஊர் உலக அறியும். இன்னைக்கு வரைக்கும் அவனை சாமி சாமி சொல்லிட்டார், சாமி கடவுள் சாமி சொல்லிட்டார் அப்படிதான் சொல்றாங்க. அவன் சாமி? அவன் காஞ்சிபுரத்துல கோயிலுக்குள்ள வச்சு ஜலமுனை சங்கம் பண்ணிட்டு இருக்கவன் சாமியா?
இல்லை,
இந்த இன்னைக்கு ஒருத்தர் ஆதினா கல்யாணமே பண்ணக்கூடாதுன்றாங்க. அந்த பக்கம் போயிட்டு கள்ளத்தனமா கல்யாண கல்யாணத்தை பண்ணிட்டு நல்லா ஜாலியா வாழ்ந்துட்டு இவன் சாமியா? கேள்வி இல்லை ஆனந்த். அப்ப யாருக்காக இந்த சமூகம், இந்த அரசாங்கம் எந்த சமூகத்திற்காக அப்படின்ட்டு பார்க்கல. எல்லோரும் சமமாக வாழ்வதற்கு, ஒரு மனிதனை மனிதனாக நேசிக்கக்கூடிய ஒரு சமூகத்தை சமூகமாக மாறுவதற்கு இங்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அதை உடைப்பதற்காக இந்த மாதிரியான ஆட்கள்லாம் திசை திருப்புவதற்கான வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இப்போ பிராமணர்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி பேசினாங்க அந்த கூட்டத்தில். ஆனால் இப்போ இவங்களுக்கே பாதுகாப்பு.
எங்க என்னங்க நீங்க பிராமணன் ஐயர்னா நான் சும்மா ஐயரா? ஐயர்னா தயிர் சாதமும் தக்காளி சாதமும் சாப்பிட்டுட்டு இருக்கிறவா நினைச்சுட்டியா? நாங்களாம் ரவுடி ஐயராக்குன்னு வேட்டியை தூக்கி காட்டலையா தொட வரைக்கும்? அவெல்லாம் மாறிட்டா, நீங்க மாறுங்க.
இப்போ அந்த கூட்டத்தில் அர்ஜுன் சம்பத் தான் கூட்டு போய் பேசியே பேசவே வச்சிருக்கிறாரு. இப்போ அவங்க தலைமையில் நடக்கும் பொழுது இப்போ அர்ஜுன் சம்பத் கூட வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு வார்த்தையை கூட பேசவே இல்லை. இப்போ இவங்க கூட தனியால தானே
வேற அர்ஜுன் சம்பத் சப்போர்ட் பண்ணி பேசலையா? எங்க போராட்டம் நடத்திருக்காருன்றாங்க,
இங்கே போராட்டம் பண்ணுறாரு. இப்போ கைதாக அவர் வேற ஒரு ரெண்டு மூணு
அது ஆதரவு இல்லையா?
அது ஆதரவு இல்லையான்னு கேட்குறேன் நான்.
அந்த ஆதரவு போதாதே, அவர் மட்டும் தனியாக தானே.
என்ன அந்த அப்போ அவர் கைது பண்ணுன்றீங்களா? ஆனந்துடைய வன்மை எனக்கு புரிஞ்சிருச்சு. அர்ஜுன் சம்பத் அவர்களை உடனடியாக கைது செய்யுங்கள். அந்த மேடையை போட்டு அமைத்தது வந்து அர்ஜுன் சம்பத்தினுடைய தலைமைதான். அவர்கள் தான் இந்துக்களை, பார்ப்பனர்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு மாநாட்டை நடத்தியிருக்கிறார் என்பதுதான் உங்களுடைய கேள்வி. ஏன் இன்னும் அர்ஜுன் சம்பத்தை கைது செய்யல? அர்ஜுன் சம்பத்தையும் சேர்த்து கைது செஞ்சிருக்கு அரசாங்கம். அவ்வளோதானே.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்து கொடுக்கிறார்.
நன்றி நன்றி.